ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பேக் டு பேக் ஒரே ஆக்ட்ரஸோடைய ரெண்டு சீரியலுமே வந்து ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சு. அதுவுமே வந்து ஒரு ப்ராப்பரான எண்டிங் கிடையாது. அவசர அவசரமாக என்னத்தையோ முடிக்கணுமே அப்படின்ற காரணத்தினால தான் முடிச்சிருக்காங்க பனி விழும் மலர்வனம் அண்ட் ரஞ்சனி சீரியல். ஸோ பனி விழும் மலர்வனம் கிளைமேக்ஸ் இன்றைக்கே வந்து டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு. ரஞ்சனி சீரியலோட கிளைமேக்ஸ் ஷூட் ஓவர் ஆகிடுச்சு. இது ரெண்டுத்துலையுமே காமனான பர்சனாக ஆக்ட்ரஸ் ஷமந்தா இருக்காங்க. ஸோ இவங்க வந்து இன்னைக்கு ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாங்க. It's a rape அப்படின்னு போட்டு ஒரு மணி நேரத்துலேயே நான் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லி. Because serial climax வருது அப்படின்னாலே கெட்டவங்க எல்லாம் நல்லவங்களா திருந்திருவாங்க. அதர்வைஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணுற மாதிரி சீன் கொண்டு வருவாங்க. அதுவுமே நம்ம அன்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குண்டு பாஞ்சதுமே எல்லாருமே திருந்துற மாதிரி காமிச்சிட்டாங்க. ஈவன் அணுவையுமே அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி ஹாஸ்பிட்டல் சீனை ஒரு மாதிரி ஒரு எமோஷனலாக அழகாக கொண்டு வந்திருந்தாங்க. பட் இருந்தாலும் இன்னும் எவ்வளோ சீன்ஸ் இருக்கே, ஏன் இவ்வளோ நல்ல சீரியலாக முடிக்கிறீங்க அவசர அவசரமான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தெரியல. ஈவன் வினுஷாவுமே வந்து போஸ்ட் போட்டிருந்தாங்க. அந்த ஜிப்லி ஆர்ட் யூஸ் பண்ணி சுபம்னு இருந்துச்சு இல்லையா, அது அழகாக இருந்துச்சு அந்த ஃப்ரேமே. அதை வந்து போட்டு முடிச்சு விட்டாங்க போங்க அப்படின்னு சொல்லி. பட் இருந்தாலும் இவ்வளோ அழகான ஒரு ஸ்டோரி லைனை டெலிகாஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே அந்த ஒரு கிராட்டிடியூட் போஸ்ட் வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிஜமாவே பிவிஎம்பி ரொம்ப ஒரு குவாலிட்டியான ஒரு சீரியல். பட் ஏன் என் பண்ணாங்க இவ்வளோ சடனாக? ஏன்னா வேறு எதுவும் நியூ சீரியல் கூட வரல. பட் இருந்தாலும் அவசர அவசரமாக முடிக்கப்பட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஸோ ரீசன் சேனலுக்கு தான் தெரியும், நமக்கு ஒன்றுமே தெரிய போகிறதில்ல. எனிவேஸ், ஒரு அழகான சீரியலை மிஸ் பண்ண போகிறோம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.